கிளி போல பேசு, இளம் குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குறள் போல வாழு. மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே தெய்வீகமாகும். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான சிந்தனை பாருங்க. மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மலர் போல சிரித்து நீ குறள் போல வாழு, கிளி போல பேசு, இளம் குயில் போல பாடு. என்ன அற்புதம் பாருங்க. இந்த குறள் போல வாழுன்னு சொல்கிற மாதிரி புரட்சித் தலைவர் MGR அவர்கள் குறள் போல தான் வாழ்ந்திருக்கிறார். ஏன் இந்த நான் பதிவை கொண்டு வரேன்னா இதுக்கு முன்னோட்டமாக சொல்கிறேன். அதாவது அறத்தில் சொல்லுவார். அறத்தில் சொல்லும்போது ஐயா சொல்லுவார், மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற அப்படின்னுவார். அதாவது மனதில் குற்றமில்லாத தன்மையை வளர்த்துக்கிட்டா அதுதான் அறம், மற்றவை எல்லாம் வெறும் ஆரவாரம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே அடுத்து கடு சொல்லுவார். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னுவார். அழுக்காறுங்கிறது பொறாமை. மற்றவங்களுடைய நல்ல வசதியான வாய்ப்பையோ நல்லவங்களை பார்த்தோ நம்ம பொறாமப்படக்கூடாது. அதை போல ஆசைப்படக்கூடாது, வீணான ஆசைப்படக்கூடாது, வீணான கோபப்படக்கூடாது. வெகுளி இன்னாச்சொல், தப்பான ஒரு வார்த்தையை நம்ம உபசரிக்கக்கூடாது, ஒரு இன்னாச்சொல்லை சொல்லக்கூடாது. இந்த நான்குக்கும் வடிவமாக இருந்தவர் திரு MGR அவர்கள். அதனால தான் நான் இந்த பதிவையை நான் கொண்டு வரேன். அவர் பாருங்கள், இப்போ கூட சமீபத்தில் ஒரு வார இதழில், முக்கியமான வார இதழ், அதில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, விஜய் MGR ஆவாரா அப்படின்னு. அற்புதமான பதில் சொல்லியிருந்தார் அந்த ஆசிரியர். விஜய் நிச்சயம் MGR ஆக மாட்டார், ஏன்? MGRஐ போல் இன்னொருவர் வரவே முடியாது அப்படின்றார், டிக்ளேர் பண்ணுறார். ஏன்னா இப்போ சொன்ன பாருங்க, இத்தனை பதிவுகள் விட்டுட்டு இருக்க பாருங்க, பண்பு பண்பு பண்புன்னு. இந்த மாதிரி பண்புகள் வாய்க்க யாராலுமே முடியாது. ஏன்னா அடிப்படையிலே வறுமையிலும், அடிப்படையிலே கசத்திலையும், அடிப்படையிலேயே ஒரு அவமானத்திலையும் துன்பங்களையும் போராட்டங்களும் சகித்து கொண்டு வந்தவர் திரு MGR அவர்கள். அவரை போல வந்து பின்னால் ஒரு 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 50 வருஷம் 100 வருஷம் கூட தேவையில்லைங்க, ஒரு 50 வருஷம் பொறுத்து இவர் மாதிரி ஒருத்தர் வாழ்ந்தார், இப்படியெல்லாம் இந்த குணங்கள் வச்சிருந்தாருன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அதனால தான் எவ்வளோ முடியுமோ அந்த பதிவுகளை கொண்டு வரணும்னு நான் நினச்சேன். அந்த வகையில் அறிவால் அளக்க முடியாத அறிய முடியாத அதிசயம் திரு mgr. இது நான் சொல்லலை, நான் ஏற்கனவே கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன். திரு துக்ளக் சோ அவர்கள், அவர் பெரிய இன்டலெக்சுவல், பெரிய அறிவுஜீவி. ஆனாலும் அவருக்கு ஒரு சுயமான ஒரு சுயமரியாதைன்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன ஒரு ஈகோ இருக்கும் அவருக்கு. அவருடைய எழுத்துக்களே தெரியும். ஆனால் அவருடைய பட்டனை என்ன பண்ணுவார், நல்லதோ கெட்டதோ சொல்லிடுவார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் mgr தாக்கியிருக்கார். ஆனால் நிறைய விஷயங்கள் பாராட்டியிருக்கார். தாக்கினது தான் மற்றவங்களாம் தெரியும், அவரை பாராட்டுறவங்களுக்கு தான் தெரியாது. ஏன்னா பண்புடைமையில் வைப்பார். நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்பு உள பாடறிவார் மாட்டு அப்படி அற்புதமான குறள். இந்த ரெண்டு நிலை பாருங்க. நகை உள்ளும் இன்னாத இகழ்ச்சின்னு ஒரு நகை, ஒரு சிரிச்சுக்கிட்டே பேசுறதுல, ஒரு இகழ்ச்சியாக பேசுறதுல சோ, பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு பகையோடு அது பேசினா கூட அதில் கூட பண்போடு அது எடுத்துக்கிற தன்மை இருக்கு. யாருக்கு இருக்குது? mgr க்கு இருக்குது. இதுக்கு இது பெரிய உதாரணம் இந்த நிகழ்ச்சி, இந்த நான் சொல்ல போகிற நிகழ்வு. அவர் சொல்கிறாரு, மற்றவங்க வாழ்க்கை யார் சோ எழுதுறாரு துக்ளக்கில், பழைய துக்ளக் நான் படிச்சிருக்காங்க. துக்ளக்கில் அவர் எழுதுறாரு, மற்றவங்க வாழ்க்கையில் mgr எப்படியோ, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் அவரையே நான் தமாஷ் பண்ணி கூட அவரையே நான் தமாஷுக்கு தீனியை எடுத்துக்கிட்டு போது என் மேலே அவர் கோவப்பட்டதில்லை. பாருங்கள் எவ்வளோ மதிக்கிறார் பாருங்கள். அது சொல்கிறார், என் மேலே அவர் கோவப்பட்டதில்லை. அதுக்கு சில நிகழ்ச்சிகளை நான் சொல்கிறேன்னு சொல்லி ஒரு ரெண்டு நிகழ்ச்சி இதில் பதிவு பண்ணலான்னு நினைக்கிறேன். ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், அதாவது இதை நான் சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரியல, சுருக்கமாக சொல்லியிருக்கதா எனக்கு ஒரு ஞாபகம். ஒரு mgr உடைய படப்பிடிப்பு, அந்த படப்பிடிப்புக்கு இயக்குனர் ப. நீலகண்டன். ஒரு இவர் மட்டும் இல்லை, திரு நீலகண்டன் டைரக்ட் பண்ணுறாரு, திரு mgr, திரு சோ, மற்றவங்க நிறைய ஆர்டிஸ்ட்லாம் இருக்கிறாங்க. ஒரு ரிஹர்சல் பார்க்குறாங்க. ரிஹர்சல் பார்த்துட்டு டேக்குக்கு போக போகிறாங்க. போக போகிற நேரத்தில் திரு ப. நீலகண்டன் அவர்கள், அவர் அந்த காலத்திலேயே அசிஸ்டன்ட் டைரக்டராக வர்றதுக்கு முன்னாலேயே கலைவாணின்னு சொல்லி புதுக்கோட்டையில் ஒரு பத்திரிகை ஆசிரியர் இருந்தார். அவரும் பெரிய எழுத்தாளர், பெரிய அறிவாளி. அவர் mgr படங்கள் பண்ணுறதான்னு பார்க்குறோம். ஆனால் அவர் எழுதியிருக்க புத்தகங்கள் 3 வண்ணப்பூக்கள்னு ஒரு 3 திரை சார்ந்த ஒரு ஃபிலிம் அப்ரிசியேஷன் திறனாய்வு புத்தகம் எழுதியிருப்பார். அற்புதமான புத்தகங்கள். அவர் அப்போ டைரக்டராக இருக்கும்போது திரு சோ அவர்களை வந்து அவர் ஒரு நகையாக சொல்கிறாரு. அந்த சமயத்தில் துக்ளக் பத்திரிகை ஆரம்பிச்சிருக்கிறார் திரு சோ அவர்கள் 1970க்கு பின்னால். அப்போ ஒரு ப. நீலகண்டன் சார் கேட்குறாராம், சோ துக்ளக்கு விற்பனை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாராம். சோ சொன்னாராம், ரொம்ப நல்லா இருக்குது சார் அப்படின்னாராம். உடனே இவர் கேட்டாராம் ப. நீலகண்டன், கலைமகள் விற்பனை எப்படி இருக்குது அப்படின்னாராம். கலைமகள் ஒரு தரமான பத்திரிகை, அது சொல்கிறார் அவர், கலைமகள் விற்பனை எப்படி இருக்குது? பரவாயில்ல சார் அப்படின்னாராம். உடனே திரு ப. நீலகண்டன் சார் mgr பக்கம் திரும்பி, கலைமகள் தரம் எப்படி அப்படின்னு கேட்டாராம். தரத்தில் எப்படி அப்படின்னு கேட்டாராம். சோகிட்ட, ரொம்ப உயர்ந்தது சார், கலைமகள் பற்றி ரொம்ப உயர்ந்தது சார் அப்படின்னாராம்.
அந்த கலைமகள் தரத்துக்கு இணையானதா துக்ளக்கு? இல்லை சார், இல்லை சார் அப்படின்னாராம். கலைமகள் அந்த பத்திரிகை தரத்துக்கு இணையானதான்னு கேட்டாராம். இல்லை சார், இல்லை சார் நாராம் சோ சார். சொன்ன உடனே இப்போ மறுபடியும் mgr பக்கம் திரும்பி அவர் பார்த்துட்டே சொல்கிறாராம் பா நீலகண்டன். இவர் புரிஞ்சிட்டாராம் என்ன கேட்க வராருன்னு. பார்த்தீங்களாச்சோ, துக்ளக்கு அளவுக்கு கலைமகள் விற்பனை இல்லை, தரமுள்ள சரக்கு விற்பனை ஆகுது, தரமில்லாத சரக்கு விற்பனை ஆகுது, தரமுள்ள சரக்கு விற்பனை ஆகிறது இல்லை அந்த அளவுக்கு அப்படின்னு நகைச்சுவையாக கிண்டலாக சொன்னாராம். சொன்ன உடனே இவர் mgr ஐ பார்த்து சோ அவர்கள் என்ன சொல்கிறாரு, நான் உடனே சொன்ன உடனே mgr ஐ பார்த்து சொன்னேன், ஆமாம் சார், தரமான படங்களெல்லாம் ஓடுறதில்ல, தரமே இல்லாத படங்களெல்லாம் ஓடுது. இங்கே பாருங்கள் என்னென்ன பிரமாதமாக ஓடுது, எத்தனையோ படங்கள் ஓடலை அப்படின்னு சொன்னேன். நல்லா கவனிங்க. அப்போ என்னென்ன படம் வந்து வெற்றிகரமாக ஓடுது, mgr நடித்த படம். இதே பா நீலகண்டன் சார் பா நீலகண்டன் சார் தான் டைரக்டர். அதை சொல்கிறாராம், குத்தி காட்டுறாராம் சோ. ஆமாம் சார், என்னென்ன ஓடுது, நிறைய படம் ஓட மாட்டேங்குது நல்ல படமெல்லாம் அப்படின்னாராம். சொன்ன உடனே கடகடன்னு சிரிச்சாராம் mgr. சொல்லிட்டு பா நீலகண்டன் சார் பக்கம் திரும்பி, ஏன் வீணா வம்புக்கு போகிறீங்க சோகிட்ட, அவர்கிட்ட போனால் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி சிரித்து சிரித்து பேசுகிறாராம் திரு mgr. அதை சொல்கிறாரு சோ அவர்கள். அதாவது நான் ஸ்ட்ரெயிட்டாக குத்துறேன் என்னென்ன தரமில்லாத படம்னு அவர் சொன்னதுக்கு அவர் டைரக்ட் பண்ண படம் தான், இருந்தாலும் mgr உம் கூட இருக்கிறாரு. நான் அப்படி ஸ்ட்ரெயிட்டாக குத்துனா கூட என்னுடைய தமாஷுக்கு அவர் தீனியாக இருந்தால் கூட அவர் கோபப்படாமல் எப்படி வெளிக்காட்டினார் பாருங்க. மிகச்சிறந்த பண்பு mgr பண்புன்னு சொல்லிட்டு இன்னொரு நிகழ்ச்சி சொல்கிறாரு. இதே மாதிரி பா நீலகண்டன் சாருடைய டைரக்ஷன் தான். அப்போ அதே மாதிரி தான் திரு mgr கூட எனக்கு ஒரு டைலாகு, mgr உக்கு பெரிய வசனமா, பெரிய லென்த்தான வசனமா, இவருக்கு சரின்னு சொல்லணுமா, இவ்வளோ தான் டைலாகா யாருக்கு, சோவுக்கு. ஒத்திகை பார்த்துட்டாங்களாம். பார்த்த உடனே டேக் எடுக்கிறாராம் பா நீலகண்டன். எடுத்த உடனே முதல் ஷாட்டு முடிஞ்ச உடனே, சோ நீங்கள் வந்து அந்த சரி அப்படி சொல்லக்கூடாது, இது சரியில்லை, ஒன் மோர் டேக் நம்ம போனோம் அப்படின்னாராம். எப்படி சார் சொல்லணும் அப்படின்னாராம். இந்த சரின்றத சரி சரி அப்படின்னு கொஞ்சம் இழுத்து சொல்லுங்க, அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், ஒன் மோர் டேக் போகிறாராம். ஒன் மோர் டேக் போன உடனே அது டேக் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறமும் சரியில்லை சோ, இன்னும் ஒரு சரியாக நீங்கள் சொல்லலாம், சரி சரியாக வரலன்ன உடனே இவர் வருத்தம் வந்துருச்சான். யாருக்கு, சோ சாருக்கு. மூணாவது டேக் வந்த உடனே, சார் சரியா இதுக்கு மேலே எப்படி சார் சொல்ல முடியும், சரியாக சொல்ல முடியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், mgr பக்கம் திரும்பி, சார் என்னுடைய சரின்ற டயலாக்ல பிரச்சனை இல்லை சார், அவருக்கு டைரக்டருக்கு நீங்கள் பேசுகிற டயலாக்ல திருப்தி இல்லை, அதனால் உங்ககிட்ட சொல்ல முடியாமல் அவர் என்ன பண்ணுறாரு, என்ன திருப்பி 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 சரியாக சொல்லுங்கள் சரியாக சொல்லுங்கள் சரியே அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறாரு. இந்த சரியை நான் எந்த தடவை சொன்னாலும் அவர் ஒன் மோர் டேக் தான் கேட்பார். ஏன்னா நீங்கள் உங்கள் டயலாக்கை சரியாக சொல்கிற வரைக்கும் நான் என்ன சொல்லிட்டு தான் இருப்பார், நீங்கள் ஒன்றா பாருங்கள், ஏன்னா உங்கள் டைலாக்கை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு அவர் வந்து தயக்கப்படுறாரு டைரக்டர் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னேன்.
அதுக்கும் mgr சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு அதை வெளிக்காட்டிக்காம உடனே என்ன பண்ணாராம், மறுபடியும் முழு ஒத்திகை பார்த்துக்கிட்டு அந்த டேக்கை ஓகே பண்ணாராம் திரு பா நீலகண்டன். அதாவது சொல்கிறார் mgr உடைய அந்த நிலையை, இப்படிப்பட்ட ஒரு நிலையில் கூட நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்கிறேன், நம்ம வெளிப்படையாக பேசுவேன். அவன் சொல்கிறாரு, என்னுடைய அதிக பிரசங்கத்தனே தன்னை ஒத்துக்கிறாரு. நான் ஒரு அதிக அதிக பிரசங்கத்தனமாக தான் அதை சொல்லிட்டேன், கொஞ்சம் கூட வாட்டப்படலை, வருத்தப்படலை mgr. அவர் பாருங்க, அதையும் சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் ஒத்திகை எடுத்துக்கிட்டே மறுபடியும் அந்த டேக் அவர் ஓகே பண்ணுறாரு. பாருங்க, நடித்தார் சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உண்மையிலேயே அதுக்கப்புறம் பா நீலகண்டன் சார் கூட சொன்னார், உடனே இது மாதிரி எல்லாத்தையும் இப்படி வெளிப்படையாக பேசிடலாமா, கொஞ்சம் சில விஷயங்களெல்லாம் அப்படி பேசுறது தவறாக இல்லையா சொல்லிட்டு அவரும் சிரிச்சுக்கிட்டே போயிட்டார். ஏன் சொல்கிறாரு சோன்னா, பாருங்க, இதுதான் பண்பாளன். பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு ஒரு கலித்தொகையில் இந்த உலகத்தினுடைய நீதியை தெரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயத்திலும். அதனால்தான் பண்புடைமையில சொல்லுவார், நகல் வள்ளல் அல்லார்க்கு மா இரு ஞானம் மா இரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள் அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, ஒரு சிரித்து பழகி நட்போட இருக்க தெரியாதவங்களுக்கு இந்த பட்டப்பகல் வெளிச்சமாக இருக்கிற உலகம் கூட இருள் போன்றது. அது மாதிரி நகல் வள்ளல் அல்லாருக்குன்றார். யாருக்கு இருள் மாதிரி இருக்குது. அப்போ இந்த மாதிரி mgr சீரிஸை தான் பார்த்துருக்குறோம். பொதுவாகவே அவர் பற்றி சொல்லுவாங்க, அவருடைய ஷூட்டிங்கில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், நிறைய கேலி பேச மாட்டாங்க, இதெல்லாம் நிறைய இருக்கும், அமைதியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் எங்கே இந்த மாதிரி ஷோ மாதிரி சில ஆட்கள் வரும்போது அவர்களுக்கு தகுந்த மாதிரி அவர் நடந்துக்கிறார் பாருங்க. இதைத்தான் நான் சொல்கிறேன் பண்புன்னு. இன்றைக்கும் பாருங்கள், வெறுப்பு அரசியல், வெறுப்பு சமூக பிரச்சனைகள், எதை பற்றி பேசினாலும் எடுத்தோடனே வெறுப்பாக பேசுறது எது. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் அந்த பண்பை ஏன் கொண்டு வரேன் அப்படின்னா, திரு mgr அவர்கள் அவருடைய நண்பாற்றாராகி நயமையில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடைன்னுவார், பண்புடைமையிலே சொல்லுவார். பண்பாற்றாராகினா ஒரு நல்லதனமாக இல்லாமல், ஒரு நட்பை எண்ணாமல், ஒரு தவறாக சொல்கிறவங்களுக்கு கூட, ஒரு பகடியாக சொல்கிறவங்களுக்கு கூட பண்பில்லாமல் சொல்ல மாட்டாங்க, நல்லவங்க பண்போடு தான் சொல்லுவாங்க அப்படின்னு அது சொல்லுவார். அந்த மாதிரி திரு mgr அவர்கள் எந்த காலத்துலையுமே நீங்கள் பாருங்கள், அவருடைய பண்பு நான் சொன்ன பாருங்கள், மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம். இன்னைக்கு பாருங்கள், நம்முடைய சகோதர நாடு இன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு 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 மோசமான நிலையில் அது இருக்குது எல்லா வகையிலையும். என்ன காரணம்? அறம் இல்லை. அறம் இருந்தால் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ரஷ்யாவுடைய அந்த 400 அந்த எல்லா ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் தடுக்கிற குடை மாதிரி இருக்கிற பாதுகாப்பு நமக்கு கிடைச்சி போகுது, கிடச்சிருச்சு. பிரான்ஸ்லேருந்து ரஃபேல் உதவுச்சின்னு சொல்கிறோம். இந்த வெற்றிகள்லாம் காணும், பலத்தை சொல்லலாம், தொழில்நுட்பம் சொல்லலாம், நவீன தொழில்நுட்பம் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். ஆனால் எல்லாத்தையும் மீறி அறம் இருந்தது நம்மக்கிட்ட. அந்த அறம் தான் நம்மக்கிட்ட காப்பாற்றுச்சு. அவங்ககிட்ட அறம் இல்லை, அதர்மம் இருந்தது. அந்த அதர்மம் தான் அவங்கள அழிவுக்கு காரணமாக இருக்குது. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மனதில் தெய்வீகம் வரணும்னா நாம் மெய்யான அன்பு கொள்ளணும். அந்த மெய்யான அன்பு கொள்றதுக்கு நாம் இந்த மாதிரி திரு mgr மட்டும் இல்லை, உலகத்தினுடைய எங்கெங்கே நல்ல விஷயங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் தேடி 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 போய் நம்ம அதை வாங்கி நம்ம உள்ளுக்குள்ளே வாழ்க்கை முறையில் கொண்டு வரணும்னு சொல்லி எவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டிருந்த உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.